உலகம் உங்கள் கையில் திட்டத்தின் கீழ் நெல்லை மாவட்டத்தில் இரண்டாவது கட்டமாக கல்லூரி மாணவர்களுக்கு மடிக்கணினி வழங்கும் நிகழ்வு நெல்லை அரசு பொறியியல் கல்லூரியில் ஆட்சியர் சுகுமார் தலைமையில் நடைபெற்றது. இதில் தமிழக சட்டப்பேரவை தலைவர் அப்பாவு கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு மடிக்கணினியை வழங்கினார். நெல்லை மாவட்டத்தில் 128 அரசு மற்றும் தனியார் கல்லூரிகளில் இறுதி ஆண்டு பயிலும் மாணவ மாணவிகளுக்கு மடிக்கணினிகள் வழங்கப்பட்டு வருகிறது. முதல் கட்டமாக 29 அரசு மற்றும் அரசு சார்ந்த கல்லூரிகளில் பயிலும் 9703 மாணவ மாணவிகளுக்கு மடிக்கணினிகள் வழங்கப்பட்டுள்ளன. இரண்டாம் கட்டமாக இன்று 27 தனியார் கல்லூரிகளில் இறுதி ஆண்டு படிக்கும் 2480 மாணவ மாணவிகளுக்கு மடிக்கணினிகள் வழங்கப்பட்டுள்ளது. நிகழ்வின் இறுதியில் சபாநாயகர் அப்பாவு செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில், மகாராஷ்டிரா துணை முதல்வர் அஜித் பவார் மறைவிற்கு சபாநாயகர் என்ற முறையில் இரங்கல் தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழக முதல்வர் ஸ்டாலின் 20 லட்சம் மாணவர்களுக்கு மடிக்கணினி வழங்குவதாக அறிவித்திருந்தார். அதன் முதல் கட்டமாக நெல்லை மாவட்டத்தில் 9703 பேருக்கு வழங்கப்பட்டுள்ளது. இன்று நெல்லை மாவட்டத்தில் இரண்டாவது கட்டமாக 2480 மாணவர்களுக்கு மடிக்கணினி வழங்கப்பட்டுள்ளது. மாணவர்கள் இந்த மடிக்கணினியை தங்கள் வேலை வாய்ப்புக்கும் உலக அறிவை வளர்த்துக் கொள்ளவும் பயன்படுத்த வேண்டும். இதில் ஆடல், பாடல், நடிப்பு ஆகியவற்றை பார்த்தாலும் அதன் நீர்க்குமிழி போன்றது, நம்பிக்கையற்றது, காணாமல் போய்விடும். எனவே மாணவர்கள் இதனை கடந்து சென்று விட வேண்டும். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட 234 எம்எல்ஏக்கள் கொண்ட சபையில் மரபுப்படி தயாரித்து கொடுத்த உரையை வாசிப்பதுதான் ஆளுநரின் கடமை. No right not to speak. ஆனால் அவர் அதை செய்யாமல் வெளியேறியது மரபல்ல. ஆளுநரின் நடவடிக்கை தனிப்பட்ட முடிவல்ல. அவர் யாரோ ஒருவரின் கைப்பாவையாக செயல்படுகிறார். அதிமுக பாஜக கூட்டணியில் அன்புமணி 10% ஒதுக்கீடு வேண்டும் என்கிறார். டிடிவி தினகரன் இட ஒதுக்கீட்டை எதிர்க்கிறார். எடப்பாடி பழனிசாமியால் என்ன செய்ய முடியும்? இந்த கூட்டணி ஒரு ஒவ்வாத கூட்டணியாகும். வட இந்தியாவில் இஸ்லாமிய வாக்குகளை பிரிக்க ஓவைசியை பாஜக பயன்படுத்துவது போல தமிழகத்தில் சிறுபான்மையினர் மற்றும் திமுக எதிர்ப்பு வாக்குகளை பிரிக்க விஜயை பயன்படுத்துகிறது பாஜக. விஜயும் Modi யும் சேர்ந்து திட்டமிட்டு நடத்தும் நாடகம்தான் இது. திரைப்படத்தில் நடிப்பதை விட்டுவிட்டு விஜய் அரசியலில் Modi யுடன் சேர்ந்து நடிக்கிறார் என கூறினார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.